முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி எட்டுக்கு பிறகு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் மூன்று முக்கிய ராசிக்காரங்க யார் யார் என்பதை பார்க்கலாம். லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகத்தின் காரணமாக மூன்று ராசிக்காரங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. அதாவது பிப்ரவரி எட்டுக்கு பிறகு சுக்கிரன் வந்து உச்ச ராசியான மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். பிப்ரவரி மாதத்தில் புதனும் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதனால் மீன ராசியில் சுக்கிரன் மற்றும் புதனின் சேர்க்கையால் லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகத்தால் சில ராசிக்காரர்கள் லக்ஷ்மி தேவியின் சிறப்பான ஆசியை பெற இருக்கின்றனர். மீன ராசியில் பயணித்து வரும் சுக்கிரன் இந்த ராசியில் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருப்பார். அதே வேளையில் புதன் மே ஏழாம் தேதி வரை மீன ராசியில் இருப்பார். இதனால் இவ்விரு கிரகங்களின் சேர்க்கையால் உருவாகும் லக்ஷ்மி நாராயண ராஜயோகமானது மே ஏழாம் தேதி வரை நீடித்து இருக்கும். இப்பொழுது பிப்ரவரி எட்டாம் தேதி மீன ராசியில் உருவாக உள்ள லக்ஷ்மி நாராயண ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் முதல் ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, தற்பொழுது பிப்ரவரியில் உருவாக இருக்கின்ற மீன ராசியின் முதல் வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதனின் சேர்க்கையால் லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு, மீன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியானது அதிகரிக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே முடிக்க முடியாமல் வைத்திருந்த அனைத்து வேலைகளையும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பதோடு அதன் மூலமாக நல்ல நிதி ஆதாயங்களும் தற்பொழுது மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக இரு கிரகங்கள் சேர்ந்து ஒரே ராசியில் இருப்பதால் டபுள் ஜாக்பாட் ஆனது மீனராசிக்கு அடிக்கப் போகிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு நன்மை ஏற்படும் என்பதை நீங்களே நினைத்து பாருங்கள். பரம்பரை சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி அந்த சொத்துக்கள் தற்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும். பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பலவிதமான நற்பலன்கள் ஒவ்வொன்றாக கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய முயற்சியின் காரணமாக நீங்கள் வேலை பார்க்கும் அலுவலகத்தில் உங்களுக்கு தற்பொழுது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீண்ட நாட்களாக சம்பள உயர்வு இல்லாமல் நீங்கள் பல கஷ்டத்தில் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. பதவி உயர்வு மட்டுமல்லாது சம்பள உயர்வு இரண்டுமே வந்து மீனராசி அன்பர்களுக்கு உங்களது வேலை பார்க்கும் அலுவலகத்தில் இருந்து கிடைக்கப் போகிறது.
வணிகர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் லாபமானது காத்து கொண்டு இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மரியாதை அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாக நிதி ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் இப்பொழுது ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது என்று சொல்லலாம். அதாவது இரண்டு கிரகங்கள் ஒரே ராசியில் சேர்வதால் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மீன ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. சுக்கிரன் என்றாலே நமக்கு அள்ளி கொடுப்பார். அப்படி இருக்கும் பொழுது சுக்கிரன் தற்பொழுது சுக்கிரன் மற்றும் புதனின் சேர்க்கையால் லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாக இருக்கிறது. லக்ஷ்மி தேவி நமக்கு பணத்தை அள்ளி கொடுப்பவர். அப்படி லக்ஷ்மி தேவியின் பார்வை நம்ம மீது பட்டு இருப்பதால் மீன ராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள், நிதி ரீதியாக பலவிதமான பணங்களும் கொட்ட இருக்கிறது. மீனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி எட்டுக்கு பிறகு நடக்கப் போகும் நன்மைகளை பற்றி நீங்களே பொறுத்திருந்து பாருங்கள். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசியின் பத்தாவது வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கையால் லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் மிதுன ராசிக்காரர்கள் ஏராளமான செல்வத்தை பெற இருக்கின்றீர்கள். நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு எங்கிருந்து வருகிறது என்று தெரியாமல் நீங்கள் அலைக்கழித்து போய்விடுவீர்கள். அப்படி ஒரு நன்மை மிதுன ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நீண்ட நாட்களாக உங்களால் முடியாமல் முடிக்க முடியாமல் வைத்திருந்த வேலைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெற்றியாக முடிய இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் வந்து அக்கறை இருக்காது. தற்பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தால் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க போகிறது. பணியிடத்தில் உங்களின் செயல்திறனுக்கு ஏற்ப நல்ல பாராட்டை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய உயர் அதிகாரிகளுடனான உறவானது இப்பொழுது மேம்படும். இத்தனை நாட்களாக உங்களுடைய உயர் அதிகாரிகள் தேவையில்லாத விஷயத்திற்கு எல்லாம் உங்களை திட்டி தீர்த்து கொண்டே இருந்திருப்பார். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி நீங்கள் பாராட்டை பெற இருக்கிறீர்கள். இதனால் உங்களுக்கு பதவி உயர்வு அலுவலகத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிக அளவில் இருக்கிறது. மிதுனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி எட்டு தொடங்கியதிலிருந்து டபுள் ஜாக்பாட் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அந்த டபுள் ஜாக்பாட் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள், பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இத்தனை நாட்களாக பலவிதமான கஷ்டங்களை குடும்ப நிலையிலும் சரி, அலுவலகத்திலும் சரி, உங்கள் நண்பர்கள் மத்தியிலும் பலவிதமான கஷ்டங்களை மிதுனராசி அன்பர்கள் சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். காரணம், சுக்கிரன் மற்றும் புதனின் சேர்க்கை காரணமாக லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகமானது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை அள்ளி குவிக்க இருக்கிறது. இதனால் மிதுன ராசி அன்பர்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மனநிறைவான நிம்மதியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் நான்காவது வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கையால் லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாக இருக்கிறது.
இதனால் தனுசு ராசிக்காரர்கள் நல்ல பொருள் இன்பத்தை மட்டுமே அடைய இருக்கின்றீர்கள். நீண்ட நாட்களாகவே எந்த பொருளை வாங்க வேண்டும் என பல கனவை கண்டு வைத்திருந்தீர்களோ தற்பொழுது அதை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைத்துவிட்டது. சிலருக்கு தனுசு ராசி அன்பர்கள் சிலருக்கு புதிய வீடு, வாகனம், சொத்துக்களை வாங்கும் யோகம் நெருங்கிவிட்டது. புதிய வருமான ஆதாரங்கள் ஒவ்வொன்றுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி எட்டுக்கு பிறகு திறக்கப்படும். பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்கள் முதலீடு செய்து இருந்தால் அல்லது செய்தால் இனிமேல் செய்தால் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய பெற்றோர் உடனான உறவானது தற்பொழுது மேம்பட்டு காணப்படும். தந்தை அல்லது தாய் உடனான இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே விலகி நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க இருக்கிறீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. முக்கியமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. இந்த டபுள் ஜாக்பாட் அடிக்க போவதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதனால் உங்கள் குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்க இருக்கின்றீர்கள். ஒரு கிரக பெயர்ச்சி காரணமாக எவ்வளவு மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும், எவ்வளவோ நன்மைகள் நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. அதுவும் இரண்டு கிரக பெயர்ச்சி, இரண்டு கிரகங்கள் சேர்ந்து ஒரே ராசியில் பயணிக்கின்றனர். அப்படி இருக்கும் பொழுது அது பலவிதமான நன்மைகளை அள்ளித்தரும். முக்கியமாக லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாக இருப்பதால் நமக்கு மிகப்பெரிய அளவில் நிதி ரீதியாக பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு பண ரீதியாக எந்த ஒரு கஷ்டமும் உங்களை நெருங்கவே நெருங்காது. அப்படி ஒரு நன்மை. பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை உங்கள் சொந்த பந்தங்களை உங்களுக்கு காட்டி இருப்பார்கள். தனுசு ராசி அன்பர்களே, நீங்களே நினைச்சு பாருங்க, கண்டிப்பா அது நடந்திருக்கும் உங்க வாழ்க்கையில. உங்க சொந்த பந்தமே உங்ககிட்ட பணம் இல்லைன்னு உங்களை தள்ளி விட்டு போயிருப்பாங்க. அதனால் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். பிப்ரவரி எட்டு தொடங்கியதிலிருந்து போதும் நீண்ட நாட்களாகவே நீங்கள் வங்கியில் வைத்திருந்த கடன்கள் அனைத்தும் இப்பொழுது ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. பிப்ரவரி எட்டு தொடங்கியதிலிருந்து அடுத்த ஒரு மாத காலத்திற்குள் நீங்கள் நினைத்தது அனைத்தையும் நடத்தி முடிப்பீர்கள். நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக தனுசு ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் காரணமாக பிப்ரவரி எட்டு முதல் மூன்று ராசிக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. அதில் முதல் ராசியாக எந்த ராசி என்று பார்த்தால் மீன் மீன ராசி, இரண்டாவது மிதுன ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. மூன்று ராசிக்காரங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்துமே ஏற்பட இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.